அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் 75, அறன். குறள் எண் 745. கொளற்கு அரிதாய்க் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அறன். கொளற்கு அரிதாய்க் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அறன். பகைவர்கள் கைப்பற்றுவதற்கு அரியதாய், தன்னிடம் உணவுப் பொருட்கள் கொண்டதாய், உள்ளிருப்போர் நின்று போர் புரிய எளியதாயும் அமைந்ததே அறன். பகைவர்கள் கைப்பற்றுவதற்கு அரியதாய், தன்னிடம் உணவுப் பொருட்கள் கொண்டதாய், உள்ளிருப்போர் நின்று போர் புரிய எளியதாயும் அமைந்ததே அறன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.